அனைவருக்கும் வணக்கம். சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி வங்கி ஏடிஎம் கார்டு வைத்திருக்கும் வாடிக்கையாளர்கள் அனைவரும் கவனத்தில் கொள்ளக்கூடிய மிக மிக முக்கியமான மகிழ்ச்சியான அறிவிப்புகள் வெளியாகியுள்ளன. இதை பத்தி நம்ம வீடியோல பார்க்க போறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கான் பட்டனையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். தற்போதைய காலகட்டத்தில் இந்தியாவில் பெரும்பாலான மக்கள் அனைவருமே சொந்தமாக தங்களின் பெயரில் வங்கி கணக்கு வைத்துள்ளனர். வங்கிகள் தொடர்ச்சியாக மக்களுக்கு பல்வேறு விதமான புதிய வசதிகளை ஏற்படுத்தி வருகிறது. அந்த வகையில் மக்கள் எளிமையாக பண பரிவர்த்தனை மேற்கொள்வதற்காக வங்கிகளில் கொடுக்கப்படுவதுதான் ஏடிஎம் கார்டுகள். ஏடிஎம் கார்டுகள் மக்களின் பண பரிவர்த்தனை செயல்பாடுகளை எளிமையாக்குகிறது. இதன் மூலமாக மக்கள் வங்கிக்கு அலைவதை தவிர்க்கலாம். ஏடிஎம் கார்டுகளை பயன்படுத்தி பொதுமக்கள் எளிதாக பணம் எடுக்க முடியும். ஏடிஎம் கார்டுகளில் 24 மணி நேரமும் பணம் பெற முடியும். இதனால் அவசர காலங்களில் வங்கிகளை எதிர்நோக்காமல் மக்கள் ஏடிஎம் மூலமாக எளிதாக பண பரிவர்த்தனை மேற்கொண்டு வருகின்றனர். இந்நிலையில் ஒருவர் ஏடிஎம் கார்டு மூலமாக இன்சூரன்ஸ் கிளைம் செய்து கொள்ளலாம். இதற்கு ஒரு வங்கியின் ஏடிஎம் கார்டை குறைந்தபட்சமாக 45 நாட்களுக்கு பயன்படுத்தி இருக்க வேண்டும். ஏடிஎம் கார்டின் மிக முக்கியமான அம்சங்களில் ஒன்று இலவச காப்பீடு. ஒவ்வொரு வங்கியும் ஏடிஎம் கார்டை வாடிக்கையாளர்களுக்கு வழங்கியவுடன் விபத்து காப்பீடு மற்றும் ஆயுள் காப்பீடு ஆகியவற்றையும் சேர்த்து அளிக்கிறது. இதன் மூலமாக ஏடிஎம் கார்டு வைத்திருப்பவர்கள் காப்பீட்டு கோரி விண்ணப்பிக்கலாம். பொதுவாக வாடிக்கையாளர்களுக்கு வழங்கப்படும் ஏடிஎம் கார்டுகளின் அடிப்படையில் வெவ்வேறு கார்டுகளுக்கும் வெவ்வேறு கவரேஜ் வழங்கப்படுகிறது. கிளாசிக் கார்டுகளுக்கு 1 லட்சம் வரையிலும், பிளாட்டினம் கார்டுகளுக்கு 2 லட்சம் வரையிலும், ஸ்டாண்டர்ட் மாஸ்டர் கார்டுகளுக்கு ரூபாய் 50,000 வரையிலும், பிளாட்டினம் மாஸ்டர் கார்டுகளுக்கு ரூபாய் 5 லட்சம் வரையிலும், விசா கார்டுகளுக்கு ரூபாய் 1.5 லட்சம் முதல் 2 லட்சம் வரையிலும், ரூபே கார்டுகளுக்கு ரூபாய் 2 லட்சம் வரையிலும் கவரேஜ் வழங்கப்படுகிறது. கூடுதலாக விபத்து காரணமாக கை கால் இழப்பு போன்ற கடுமையான காயங்கள் ஏற்பட்டால் ஏடிஎம் கார்டு வைத்திருப்பவர்களுக்கு ரூபாய் 50,000 வரை பெறலாம். ஏடிஎம் கார்டுகள் வைத்திருப்பவர்கள் இறந்துவிட்டால் கார்டு வகையின் அடிப்படையில் காப்பீட்டுத் தொகை ரூபாய் 1 லட்சம் முதல் ரூபாய் 5 லட்சம் வரை இருக்கலாம். காப்பீட்டுத் தொகையை பெற குடும்ப உறுப்பினர்கள் வங்கி கிளைக்கு சென்று தேவையான ஆவணங்களை சமர்ப்பிக்க வேண்டும். தேவையான ஆவணங்கள்: எஃப்ஐஆர் ரிப்போர்ட், மருத்துவ சிகிச்சை பதிவுகள், இறப்புச் சான்றிதழ், வங்கி கோரும் பிற ஆவணங்கள். இந்த காப்பீட்டு பலனை புரிந்து கொண்டு பயன்படுத்துவதன் மூலம் கிரெடிட் அல்லது டெபிட் கார்டின் வகையை பொறுத்து ரூபாய் 50,000 முதல் ரூபாய் 5 லட்சம் வரை காப்பீட்டை ஒருவர் பெறலாம் என்பது குறிப்பிடத்தக்கது. நன்றி, வணக்கம்.